Hi friends, welcome to our channel. நான் உங்கள் பிரியா பாலு. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, அண்ணா வந்து வவ்வால் மீனும் எறாவும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. வவ்வால் மீன் தலையும் கொஞ்சம் வாலும் போட்டு குழம்பு வச்சுட்டு பேலன்ஸை வந்து வாலெல்லாம் எடுத்து மசாலா போட்டு ஃப்ரை பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன். எறாவை வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். ஒரே நாளில் எல்லாத்தையும் சாப்பிட்டா மூஞ்சால் அடித்த மாதிரி இருக்கும். அதனால் எறாவை வந்து கொஞ்சோண்டு ஃப்ரை பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு, என் பையனுக்கு எறா ரொம்ப பிடிக்கும். நாங்களாம் ரொம்ப சாப்பிட மாட்டோம். அதனால் தம்பிக்காக வாங்கிட்டு வந்தாங்க. அதை வந்து ஃப்ரை பண்ணி தரத்துக்காக நான் மசாலா மட்டும் போட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். நாங்கள் நம்ம மீன் குழம்பு, வவ்வால் மீன் குழம்பு எப்படி செய்யலாங்கிறது நம்ம வீடியோக்கு போகலாம். கேஸ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம். கடாய் காஞ்சதும் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. ஒரு கால் ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியணும். கடுகு பொரிஞ்சிடுச்சு. ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம், கொஞ்சோண்டு சீரகம், ஒரு நாலு மிளகு, ஒரு பத்து பல் பூண்டு தோல் உரிச்சது தட்டி போட்டிருக்கேன். அது கொஞ்சம் லைட்டாக கோல்டன் ஃப்ரை ஆகட்டும். கொஞ்சோண்டு கருவேப்பிலை, மீடியம் சைஸ் வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். மீன் குழம்புக்கெல்லாம் நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகணும் வெங்காயம். அப்போ தான் வந்து குழம்பு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். ஆனியன் இன்னும் கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். நம்ம அதுக்குள்ளே வந்து தக்காளி புளியெல்லாம் போட்டு மிளகாத்தூள்லாம் போட்டு கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். புளி ஒரு நூறு புளிக்கு கொஞ்சம் மேலே புளியை வந்து ஊற வச்சு நல்லா கரைச்சி வடிகட்டி ஒரு மூணு தக்காளி பழம் போட்டு உப்பு போட்டு மிளகா தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் போட்டு நான் நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஆனியன் வதங்கிடுச்சு. ஒரே ஒரு பச்சை மிளகா முழுசாக அப்படியே போட்டுடுறேன். சும்மா ஸ்மெல்லுக்காக தான் போடுறேன் நான். புளி தண்ணியில் புழிஞ்சு வச்சு திப்பி எடுத்து வச்சுருக்க தக்காளியையும் இதில் போடுறேன். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள். வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி இங்கே பாருங்கள் எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அந்த கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை நம்ம இதில் எடுத்து ஊற்றிடலாம். ஊற்றிட்டு ஒரு நல்ல கிளறு கிளறி நம்ம குழம்ப மூடி வச்சிட்டோம்னா அது கொதி வந்த பிறகு நம்ம காரம் உப்பு புளிப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். ஏன்னா கொதி வரும்போது தான் நமக்கு நல்ல டேஸ்ட்டு தெரியும். இப்போ பார்த்தோம்னா அவ்வளோ டேஸ்ட்டு தெரியாது. ஒரு கொதி வந்த பிறகு நம்ம டேஸ்ட்டு பார்த்தோம்னா நமக்கு கரெக்டாக தெரியும். குழம்பு மூடி வச்சிடலாம். கொதி வரட்டும். குழம்பு நல்லா கொதி வருது.
இப்போ நம்ம காரம், புளி, உப்பு எல்லாம் நம்ம டேஸ்ட் பார்த்துக்கலாம். தேவைப்பட்டால் எது குறையா இருக்கோ அதை நம்ம இப்பயே போட்டுக்கணும். எல்லாமே கரெக்டாக இருக்குது. இதை நம்ம இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடணும். ஹை ஃப்ளேமில் வச்சா தண்ணி மட்டும் தான் சுண்டும். அதனால் எப்போவுமே எந்த குழம்பா இருந்தாலும் எப் கொதிக்கும் போது மட்டும் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு குழம்பும் டேஸ்ட்டு கொடுக்கும். கொதிச்சு சுண்டி வரட்டும், நம்ம வந்து பார்க்கலாம். குழம்பு நல்லா சுண்டி வந்துடுச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் மீனை போட்டுடலாம். கொஞ்சம் தலையும் கொஞ்சம் வாலும் போடுறேன். மீனெல்லாம் போட்டாச்சு. இப்போ வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு சுற்றி கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி விட்டுடலாம். அது இன்னும் டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். ஊற்றிட்டு லைட்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதி வந்த பிறகு நம்ம கொத்தமல்லியை தூவிட்டு மூடி வச்சுட்டு கேஸ் ஆஃப் பண்ணிட்டோம்னா அது ஒரு பத்து நிமிஷத்துலேயே மீன் ஊறிடும். நல்லாவே ஊறிடும். வவ்வால் மீனெல்லாம் ஈஸியாக நம்ம டேஸ்ட்டும் நல்லா எடுத்து கொடுக்கும். பாருங்கள், நல்லா கொதி வருது பாருங்கள். இப்பயே ஒரு அஞ்சு நிமிஷம் கொதித்த பிறகு நம்ம கொத்தமல்லியை தூவி வச்சுட்டு தட்டை போட்டு மூடி வச்சுட்டு கேஸ் ஆஃப் பண்ணிட்டோம்னா சூப்பரான வவ்வால் மீன் குழம்பு ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.